Hi students, welcome to Muppadai Training Academy. ஃப்ரெஷ்ஷாக நமக்கு பிசி நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. பிசி படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆல்ரெடி நிறைய பேர் வந்து நம்ம கிளாஸ்லையும் சரி படிச்சுட்டு ஏகப்பட்ட பேர் வெறித்தனமாக படிச்சுட்டு இருக்கீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டப், ஓகேங்களா? எதிர்பார்த்த வேகன்சி விட அதிகமாக இருக்குது, அதுவும் நமக்கு ஒரு பூஸ்டப். ஆனால் எல்லா பூஸ்டையும் ஏற்றிக்கிட்டு வெறித்தனமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. படிக்கும்போது பாதி பேர் பண்ற தப்புகளை இனிமேல் நம்ம பண்ணக்கூடாது. இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி படிச்சுக்கலாம், ஆனால் இதுக்கு மேல் பண்ண தப்பா தப்புகளை வந்து பண்ணாம கிளியர் கிளியர் கட்டாக நீங்க படிங்க. அதுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரியை எப்படி படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வேர் டு ஸ்டடி, அதாவது எந்தெந்த டாபிக், அதாவது உங்களுக்கு சிலபஸ்ல ஹிஸ்டரி சிலபஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க தவிர வரலாறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்களே தவிர இந்த டாபிக் அந்த டாபிக் கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம அந்த வரலாறு சிலபஸ் டீகோடிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு டாப்பிக்காக பிரிச்சு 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 நான் ஒன் டூ த்ரீ கொடுத்துருக்கேன், சரிங்களா? அது எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கு நான் கொடுத்துருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் சிலபஸ் டீகோடிங் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா அது எந்தெந்த கிளாஸ்ல இருக்குதுன்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் எல்லா இருபது டாபிக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இருபது டாபிக்கையும் ரொம்ப முக்கியமாக படிச்சுக்கணுமா, எல்லாமே ரொம்ப டெப்த்தாக படிக்கணுமா அப்படின்றது தேவையில்லை. ஒரு ஒரு சில டாபிக்கை மட்டும் ரொம்ப டெப்தா கம்பல்சரி டாபிக் இருந்து கொஸ்டின் வரும்னு சொல்றேன். அந்த டாபிக் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்டா கொஸ்டின் என்னென்ன எப்படி எல்லாம் கேட்கப்படுகிறது அப்படின்னு சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், இப்போ அரசர்களை பத்தி பட்டப்பேர் வச்சு கேட்கிறாங்க, இது ஒரு எக்ஸாம்பிள். ஓகே, அப்போ ஒரு குப்தர்கள் அப்படின்னா அதுல பட்டப்பேர் கேட்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி சப்டாபிக்ல எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும், இந்த எல்லா விஷயத்தையும் நான் ஒரு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க, சரிங்களா? பார்த்துட்டு உங்களுடைய ரிவ்யூ கீழே போடுங்க. அடுத்த சப்ஜெக்ட் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடும்பொழுது நம்ம அதுக்குரிய கிளாரிஃபிகேஷன், நம்ம டவுட் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பிசி தேர்விற்கான வேர் டு ஸ்டடி ஹிஸ்டரி வரலாறு தான் பார்க்க போறோம், ஓகேங்களா? எப்பவும் போல வரலாறு ரொம்ப பெருசு தான். அதுக்கு முன்னாடி நான் வரலாறு வந்து உங்களுக்கு எக்ஸாம் படிக்கிறதுக்கு வந்து வரலாறு சப்ஜெக்டை எப்படி தான் பிரிச்சு வச்சிருக்காங்க நான் சொல்றேன், ஓகேங்களா? வரலாறு ஹிஸ்டரி நம்ம எடுத்துக்கிட்டீங்கன்னா மொத்தமா சொல்லும் போது ஒரு நான்கா என்னைய பொறுத்த வரைக்கும் நான் தேர்வுக்கு பிரிக்கிறேன். ஓகே, ஒண்ணு என்ன பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லுவாங்க, பழங்கால வரலாறு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? நம்ம கம்ஃபர்ட்டுக்கு தான் பிரிச்சுக்கிறோம். அடுத்து இடைக்கால வரலாறு. ஓகே, இடைக்கால வரலாறு அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்தியாவில் எப்போ முஸ்லீம் மன்னர்கள் இந்தியா ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அது அந்த காலத்தை இடைக்கால வரலாறு அப்படின்னு சொல்றோம், மிடிவியல் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மாடர்ன் ஹிஸ்டரி, அதாவது நவீன கால இந்தியா அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்தியாவுக்குள்ள பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை ஆட்சி செய்து அதுக்கு எதிராக போராட்டம் நடத்துவது, இது எல்லாமே நவீன கால இந்தியா. காந்தி, நேரு போராட்டங்கள், கலகங்கள், இது எல்லாமே நவீன கால இந்தியா. சரி சார், ஒண்ணு எதுக்கு சார் விட்டுருக்கீங்க? அதுல ரெண்டு டாபிக்கா பாக்குறோம். ஒண்ணு வேர்ல்டு ஹிஸ்டரி, உலக வரலாறு, இன்னொன்னு தமிழ்நாடு வரலாறு. ஓகேவா?
தமிழ்நாடு வரலாறு இந்த ஏன்ஷியன்குள்ளேயும் சப் டாபிக், மிடிவேல்குள்ளேயும் சப் டாபிக், நவீன கால இந்தியாவிலையும் சப் டாபிக், உலக வரலாறு அது தனி. ஓகே, தமிழ்நாடு வரலாறு. அப்போ மொத்தம் நாலா நம்ம பிரிச்சிருக்கிறோம். சரிங்களா? அப்போ இதுல எது சார் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த உலக வரலாறை மட்டும் கடைசியா டைம் இருந்தா ஓவர் வியூவா படிங்க. புக் பேக் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. டென்த் புக்கு தான் உலக வரலாறு பொறுத்த வரைக்கும். புக் பேக் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அங்கங்க சும்மா முக்கியமான ஹிண்ட் பாயிண்ட் மாதிரி ஏதாவது ஒரு சில தகவலை பார்த்துக்கோங்க உலக வரலாறு. ஏன்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேணாம். கொஸ்டின் ஒன்று தான் கேட்குறாங்க, ஒரு சில டைம் கேட்காம விட்டுடுறாங்க. அதனால உலக வரலாறுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். ஓகே, இப்போ அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறது இந்த எல்லாத்துலையும் கேட்கக்கூடிய சப்டாபிக்கான தமிழக வரலாறுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஏன்ஷியன்ட் பழங்கால வரலாற்றுல தமிழக வரலாறு தான் சங்க காலம். ஓகேங்களா? அப்ப அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். இடைக்கால இந்தியாவுல தமிழ்நாட்டை ரூல் பண்ண மன்னர்கள், தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்த மன்னர்கள், அவங்கள பத்தி படிக்கணும். நவீன கால இந்தியாவுல தமிழ்நாட்டு விடுதலை போராட்ட வீரர்கள், தமிழ்நாட்டில் வெளிவந்த பத்திரிகைகள், தமிழ்நாட்டில் வெளிவந்த தமிழ்நாட்டில் நடந்த கலகங்கள், இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இது அல்லாம நம்ம ஹிஸ்டரியில வேற என்ன டாபிக் தான், பழங்கால இந்தியா எது, இடைக்கால இந்தியா எது, நவீன கால வரலாறு எது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப டாபிக் டிஸ்ட்ரிபியூஷன் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரி ஆரம்பிக்கிறது எங்க இருந்து ஆரம்பிக்கிறது அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படி எப்படி மனுஷன் தோன்றுனா அதெல்லாம் பார்க்க அதெல்லாம் பார்க்கணும். பேசிக்கா பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் டாபிக்கா நம்ம படிக்கிறது என்னன்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லுவோம். ஐவிசி, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுடைய முதுகெலும்பு, இந்திய நாகரிகத்தின் முதுகெலும்புன்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமானது. இது எந்த கிளாஸ் ஸ்டாண்டர்டா இருக்கு அப்படின்னா சிக்ஸ்த்து நைன்த்லயும் இருக்குது. நீங்க இதை முடிச்சே போதும். அதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன், பிசி எக்ஸாமுக்கு உங்க ஸ்கூல் புக்ஸ் தான் உங்களுக்கு பைபிள். ஓகேங்களா? வேற எதையுமே நீங்க பிலீவ் பண்ணவே வேணாம் தயவு செஞ்சு. ஓகேங்களா? அதுல மார்க்கெட்ல வந்து சுறா கைடு இருக்கு, அந்த கைடு இருக்கு, இந்த கைடு, அதெல்லாம் பிலீவ் பண்ணாதீங்க. ஸ்கூல் புக்ல இருந்து ஏதாவது ஒரு மெட்டீரியல் வந்து சூப்பரா அழகா பண்ணிருப்பாங்களா, அதை வேணா படிச்சுக்கோங்க. First strict school books. First school book கிடைச்சதுன்னா ஸ்கூல் புக்கை படிச்சு நோட்ஸ் எடுங்க. ஸ்கூல் புக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது சார், கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பசங்களை இறக்கி போட்டுறாங்க அப்படின்னா ரைட் விட்டு தள்ளுங்க. ஸ்கூல் புக்ல இருந்து அப்படியே டிட்டோ ஒன் பை லைனா, ஓகே, லைன் லைனா எடுத்திருப்பாங்க பாரு மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அவன் இஷ்டத்துக்கு டாபிக் வைஸ் அப்படிதான் போட்டிருப்பான். அந்த புக்கெல்லாம் தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஓகே, ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் வைஸ் எந்த புக்கு எந்த மெட்டீரியல் ஏதாவது போனா அதை வாங்கிக்கோங்க தாராளமா. சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஸ்கூல் புக்ஸை தவிர வேற கிடையாது. வேற எதையும் நம்பி படிக்காதீங்க. இப்பவே நான் சொல்லிட்டு என்னோட அட்வைஸ் எடுத்துக்கோங்க. உங்களோட தாரக மந்திரம் உங்களுக்கு பைபிளே இதுதான், உங்க ஸ்கூல் புக்கு தான். ஓகேங்களா? ரைட். அப்போ ஸ்கூல் புக்ல சிந்துவெளி நாகரிகம் சிக்ஸ்த்ல இருக்கு, நைன்த்ல இருக்கு. சிக்ஸ்த்ல கொஞ்சம் டேட்டா, பேசிக்கான டேட்டா, கொஞ்சம் நைன்த்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளவுதான். கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டு ஒரே கதை, ஒரே டாபிக்காக தான் இருக்கும். ரெண்டா படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் டாபிக் ஓவர். அதுக்கப்புறம் நீங்க டெஸ்ட் போட வேண்டியதா, பிராக்டிஸ் பண்ண வேண்டியதா, டிஸ்கஸ் பண்ண வேண்டியதா, வேற எதுவுமே தேவையில்லை. ஓகே, இந்த ரெண்டு மட்டும் படிங்க. லெவன்த்லேயும் சிந்துவெளி நாகரிகம் இருக்கு. உங்களுக்கு பிசி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்து கொஞ்சம் தேவையில்லை. சரிங்களா? டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணும்போது கொஸ்டின்ஸ் வந்தா அதை நீங்க மேனேஜ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா லெவன்த் டுவெல்த்லாம் போனா சிந்துவெளி நாகரிகம் எக்கச்சக்கமா இருக்கும்.
அதெல்லாம் இந்த இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நம்ம இப்போ இருக்கக்கூடிய டைம்ல நம்மளால முடிக்க முடியாது, தேவை இல்லை. Okay, strict to six to tenth வரைக்கும் வச்சுக்கோங்க. டெஸ்ட் எழுதி பாருங்க, ரிவிஷன் பண்ணுங்க, அவ்வளவுதான் போதும். ஓகே, அடுத்த டாபிக் வேத காலம். சிந்து நாகரிகம் முடிஞ்சோட வேத காலம் இருக்கு. அது சிக்ஸ்த் புக்ல மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு மூணு நாலு பேஜ் இருக்கும். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமானது அதுவும். அடுத்து பௌத்தம் சமணம். ஓகேங்களா, அதுவும் சிக்ஸ்த் புக்ல இருக்குது, நைன்த் புக்ல இருக்கும். ஓகேங்களா, சிக்ஸ்த் புக்ல இருக்கும், நைன்த் புக்ல இருக்கும் பௌத்தம் சமணம். அடுத்து மகத பேரரசு மௌரியர்கள் சிக்ஸ்த் புக்ல இருக்குது. சங்க காலம் தமிழ்நாட்டுடைய ஹிஸ்டரி. ஓகே, சங்க காலம் ஆறாவது புக்ல இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் மற்றும் ஹர்ஷா. ஓகே, குப்தர்களுடைய வரலாறு, ஹர்ஷருடைய வரலாறு சிக்ஸ்த் புக்ல இருக்குது. அடுத்து பல்லவர்கள், தமிழ்நாட்டுடைய ஒரு டாபிக் பல்லவர்கள் சிக்ஸ்த் புக்ல இருக்குது. ஓகேங்களா, ரைட். அடுத்து சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர்கள் செவன்த், சோழர்கள், பாண்டியர்கள். ஓகேங்களா, நம்ம சங்க காலத்திலையும் சோழர்கள் பாண்டியர்கள் வருவாங்க. அப்ப இது யாரு சார் அப்படின்னா பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இவங்க தான் பத்தி நம்ம செவன்த்ல படிப்போம், செவன்த்ல இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமான டாபிக் டெல்லி சுல்தான். ஓகே, இடைக்கால இந்தியாவுடைய வரலாறு ஸ்டார்ட் ஆகுது. இங்கதான் முஸ்லீம் படையெடுப்பு கொடுத்திருப்பாங்க செவன்த். அடுத்து விஜயநகரம் பாமினி செவன்த், முகலாயர்கள் செவன்த். ஓகேங்களா, அப்போ செவன்த்தை பொறுத்தவரை கொஞ்சம் medieval history dominance, medieval history அதாவது இடைக்கால இந்திய வரலாறு அதிகமாக இருக்குது. அடுத்து எயித்து வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நவீன கால இந்தியா வந்துடும். ஓகேங்களா, அதாவது மராட்டியர்கள், சிவாஜியை பத்தி படிக்கக்கூடிய மராட்டியர்கள் எயித்து புக்கில் இருக்குது. அடுத்து ஐரோப்பியர்கள் வருகை, வாஸ்கோடகாமா வந்தாரா, எங்க ஆங்கிலேயர்கள் எப்படி வந்தாங்க, பிரெஞ்சுக்காரர்கள் எப்படி வந்தாங்க, இப்படிதான் அதை பத்தி இருக்குது எயித்து. அடுத்து பிரிட்டிஷோடைய நிர்வாகம், எவ்வளவுதான் ஆங்கிலேயர்கள் வந்திருப்பாங்க, பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரங்க, பிரெஞ்சுக்காரர்கள், போர்ச்சுகீசியர்கள், எவ்வளவு பேர் வந்தாலும் நிறைத்து ரொம்ப காலம் நின்றவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க தான். அப்போ அவங்க இந்தியாவை எப்படி ஆட்சி செஞ்சாங்க, ஓகே, அவங்களுடைய ஆட்சி நிர்வாகம் எயித்துல இருக்கு. அதுக்கு அடுத்த டாபிக் எல்லாமே மாடர்ன், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான கலகங்கள் கீழே கொடுத்துருக்கோம், ஆரம்ப கால கிளர்ச்சிகள். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஊர்ல பூலித்தேவர், வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார், ஓகேங்களா, மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, இவங்களுடைய வரலாறு. நார்த் இந்தியால சாந்தா சந்தால் கழகம், ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து பாப்னா கழகம், ஏகப்பட்ட கழகங்கள், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சி, இது எல்லாமே கொடுத்துருப்போம். அது எயித்துல இருக்கும், டென்த்ல இருக்கும் அந்த டாபிக். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ் உடைய உருவாக்கம், காங்கிரஸ் தான் நமக்கு இந்தியா சுதந்திரம் வாங்கி கொடுத்தது. அப்புறம் காங்கிரஸ் உடைய தோற்றம், அது சம்பந்தமான விஷயம் டென்த்து. அடுத்து சமூக மத சீர்திருத்த இயக்கங்கள், அதாவது இந்தியாவுல எவ்வளவோ ஜாதிய பாகுபாடு, மத பாகுபாடு, பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் எக்கச்சக்கமா நடந்துட்டு இருந்தது. அப்போ அதுக்கு எதிராக இந்தியாவுல ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட இயக்கங்கள் நடத்துனாங்க. அந்த இயக்கங்கள் தான் எயித்துலையும் டென்த்லையும் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து போராட்டம், ரொம்ப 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 முக்கியம். இந்த போராட்டங்கள் சுதேசி இயக்கம் ஆரம்பிச்சு காந்தி தான் வந்து ஏகப்பட்ட சௌரி சௌரா ஏகப்பட்ட இன்சிடென்ட் இருக்கும், எல்லா இயரும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகேவா, கடைசி அப்பா விடுதலை வாங்கியாச்சு அப்படின்னு சொல்ற வரைக்கும் நீங்க கண்டினியூஸா படிக்கணும். டென்த்து புக்ல அவ்வளவு அருமையா கதை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா, அப்படியே அதை படிக்கும்போது நம்ம அந்த இடத்துல இருக்கிற மாதிரி படிக்கணும். அப்போதான் ஹிஸ்டரி வந்து நம்ம அனுபவிச்சு படிக்கணும். ஓகேங்களா? அப்போதான் வந்து எப்பவுமே மறக்காம நம்ம மைண்ட்ல இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சம்பந்தமான வேற டேட்டா. தமிழ்நாடு கட்டிடக்கலை பக்தி இயக்கம் செவன்த்ல இருக்குது. தமிழ்நாடு தொல்லியல் தலங்கள் சிக்ஸ்த்து நைன்த்ல இருக்குது. அதாவது என்னென்ன ஃபார் எக்ஸாம்பிள் கொடுமணல் எந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, கீழடி எந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, அங்க என்னென்ன பொருள் கிடைச்சது, ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குது, இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டம் பத்தாவது புக்கில் இருக்கு, தனி லெசன். அதுதான் சுதந்திர போராட்டத்துல தமிழ்நாட்டுடைய பங்கு என்ன, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? முடிஞ்சது. இதுதான் சிலபஸை டீகோடிங் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கும். அது என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கும் கொடுத்துட்டோம், அது ஏதாவது லெசன் இருக்கும். ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ எதை சார் ரொம்ப முக்கியமா படிக்கணும், இந்த இந்த டாபிக் தயவு செஞ்சு ஸ்கிப்பே பண்ணாதீங்க அப்படின்னு நான் சொல்ற மாதிரி ஒரு சில டாபிக்ஸ் சொல்றேன். ஓகேங்களா? நான் சொல்றேன். இப்போ நான் இங்க ரவுண்ட் பண்ணக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணவே வேணாம். ஓகேங்களா? அது எந்த ஒரு காரணத்திற்காகவும் என்ன பண்ண வேணாம், ஸ்கிப் பண்ண வேணாம். சரிங்களா? ரைட். இப்போ நான் ரவுண்ட் பண்றேன் இதுல இருந்து. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் கம்பல்சரி ஸ்கிப் பண்ண வேணாம். கேள்வி கேட்டிருக்காங்க, கேட்கவும் செய்வாங்க. அடுத்து சமண பௌத்தம் அப்படியே அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி அப்படி படிச்சுக்கோங்க. ஓகே, மேம்போக்கு. அடுத்து இந்த குப்தர்கள் ஹர்ஷர் படி கேட்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோழர்களும் பாண்டியர்களும், அதாவது பிற்கால சோழர்கள் பிற்கால பாண்டியர் கேட்கிறாங்க. பாருங்க, ரெண்டு மூணு டாபிக் விட்டுருக்கேன், அதுக்குன்னு அது முக்கியம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. ஓகே, ரொம்ப முக்கியம் இல்லை, அவ்வளவுதான். அது படிக்க வேணாம்னு நினைச்சிடாதீங்க, படிக்கணும். ஓகேங்களா? அடுத்து டெல்லி சுல்தான், முகலாயர்கள், அடுத்து வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிரான கலகங்கள். ஓகேங்களா? இந்த மூணு பத்து பன்னெண்டு பதினேழு. ஓகே, நான் பிடிஎஃப் கீழே அட்டாச் பண்ணி வைக்கிறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து காங்கிரஸ் அதை கூட படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த போராட்டங்களையும் தமிழகத்துடைய போராட்டங்களையும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த கட்டிடக்கலை, தொல்லியல் தரங்கள், கட்டிடக்கலை முக்கியம் தான், தொல்லியல் தரங்கள், பக்தி இயக்கம் சும்மா அப்படியே மேம்போக்கு பார்த்துக்கோங்க. நான் ரவுண்ட் பண்ணதெல்லாம் ரொம்ப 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 முக்கியம். அதுல இருந்து தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சரிங்களா? ரைட், ரவுண்ட் பண்ணது முக்கியமான டாபிக் பார்த்தாச்சு. அப்போ வேர் டு ஸ்டடி எங்கெங்க என்னென்ன டாபிக்ஸ் வந்து எந்தெந்த லெசன்ல இருக்குன்னு பார்த்துட்டோம். எதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ், அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ கேள்விகள் எந்த ஏரியாவில இருந்து கேட்கப்படுகிறது, ஓகே, அதாவது எந்த சப்டாபிக், முகுத்தர் ஒரு மன்னரை பத்தி படிக்கணும்னா அதுல எந்த சப்டாபிக்கை பத்தி கேட்கிறாங்க, அதுதான் லாஸ்டா நான் எழுதி போடுறேன், அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் பிடிஎஃப் எதுவும் கொடுக்கல, நான் வந்து இந்த எழுதி போடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு மன்னருடைய பட்ட பெயர் ரொம்ப முக்கியம். ஓகே, அநியாயத்துக்கு பட்ட பெயர் வச்சிருப்பான். ஓகே, பெயர் பட்டப்பெயர் ரொம்ப முக்கியம். அதாவது குப்தர்கள் மன்னர்கள் தான் பட்டப்பெயருக்கே பேர் போனோம். ஒன்பது பட்டப்பேர், எட்டு பேர் பட்டப்பேர் வச்சிருப்போம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும். அடுத்து முகலாய மன்னர்கள் ஒரு சில பேர் பட்டப்பேர் வச்சிருப்பாங்க. அடுத்து இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பல்லவர்கள், ஓகே, மகேந்திரவர்ம பல்லவன் தான் அஞ்சாறு பட்டப்பேர் வச்சிருப்பான். ஓகேங்களா? ரைட். அப்போ பட்டப்பெயர்கள் ஒவ்வொரு மன்னருடைய பட்டப்பெயர் ரொம்ப முக்கியம். அது எதை குறிக்கிறது, அது யாரை பத்தின பட்டப்பெயர், புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகே, வெளியே சோர்ஸ் எல்லாம் தேடாதீங்க, புக்கில் என்ன சொல்லிருக்காங்களோ அதை மட்டும் நீங்க பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து முக்கியமா போர்கள், எக்கச்சக்கமான போர்கள் இந்திய ராஜாக்களுக்கும் மற்ற ராஜாக்களுக்கும் வெளிநாட்டு மன்னர்களுக்கும் நம்ம இந்திய ராஜாக்களுக்கும் எக்கச்சக்கமான போர் நடந்திருக்கும். போருடைய வருடம் அது யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றது, அப்ப அந்த போர்ல யார் வந்து வின் பண்ணிருப்பா, இந்த டேட்டை நீங்க கம்பல்சரி படிச்சுக்கணும். ஓகே, அது போர்கள் டாபிக். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பானிபட் போர் எடுத்தீங்கன்னா பானிபட் போர் ஒன்னு, பானிபட் போர் ரெண்டு, பானிபட் போர் மூன்று யாருக்கும் நடைபெற்றது, எந்த வருஷம், முடிஞ்சு போச்சா? அப்போ போர்கள் கம்பல்சரி படிச்சுக்கணும், அதுல இருந்து கேள்வி வைக்கிறாங்க. அடுத்து நூல், நூல் ஆசிரியர் ரொம்ப முக்கியம். ரீசன்ட் ட்ரெண்ட்ல இதுல இருந்து தான் அதிகமான கேள்வி கேட்கிறாங்க. ஓகே, நூலும் நூல் ஆசிரியர்களும். ஃபார் எக்ஸாம்பிள் ஓகேங்களா, நம்மளுடைய சாணக்கியா எழுதிய நூல் என்ன நூல்? ஓகேங்களா, அப்படி இல்லையா ஒரு நூல் பேர் கொடுத்துருவாங்க, ஐனி அக்பரி. இந்த ஐனி அக்பரி நூலை எழுதியவர் யார்? ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து சுயசரிதை நூலை கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து துஸ்கி இ பாபரி கொடுத்துருவாங்க. இது சுயசரிதை, ஈ பாபரி எழுதிய நூல். இந்த மாதிரி நூல்கள், நூலோடைய ஆசிரியர் இது கேட்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் எல்லாருமே அதை படிச்சதுனால நூலு, நூல் ஆசிரியர், அது அல்லாம அது என்ன மொழியை சேர்ந்தது, அது என்ன லாங்குவேஜ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய கிருஷ்ணதேவராயர் எழுதிய அமுக்த மல்யுத்தா நூல் என்ன லாங்குவேஜ், என்ன மொழியை சேர்ந்தது? கேக்குதா, புரியுதா? அப்ப இந்த மாதிரி தான் கேள்வி கேட்கிறாங்க. நூல் கேட்டிருந்தாங்க, அப்புறம் நூல் ஆசிரியர் கேட்டாங்க, இப்போ மொழிகளை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ புக்ல மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய புக்ஸ், புக்ஸ் ஆத்தர், அதோடைய மொழிகளை பார்த்துக்கோங்க. நம்ம இன்னும் பிசி வந்துடுச்சு, அடுத்தது வீடியோ போடும்போது நான் முடிஞ்சா நூல், நூல் ஆசிரியருடைய வீடியோஸ், ஓகே, என்ன நூல், என்ன எந்த ஆசிரியர் நூல் எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுறேன். சரிங்களா? ரைட். இது அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சார் ஹிஸ்டரினாலே எல்லாருமே பயப்படுறது எதுக்காக பயப்படுவோம்? வருடங்களுக்காக பயப்படுவோம். எஸ், வருடங்களுக்காக பயப்படுவோம். பயப்படக்கூடாது, படிச்சுதான் ஆகணும். நான் படிக்க வேணாம் சொல்ல போறது கிடையாது. ஆனா கிட்டத்தட்ட நம்மளுடைய ஹிஸ்டரி குப்தர்கள் இருந்து நம்ம ஐரோப்பியர்கள் வருகைக்குள்ள நீங்க எல்லா வருஷத்தையும் மனப்பாடம் பண்ண வேண்டிய தேவையில்லை. சும்மா சும்மா சம்பந்தமே இல்லாம ஒரு சில வருஷத்தை தான் போய் படிச்சுட்டு இருப்போம், அதெல்லாம் தேவையில்லை. அக்பர் பிறந்த வருஷம் இதெல்லாம் தேவையில்லைப்பா. ஓகே, முக்கியமானதை படி கொடுத்துருப்பாங்க, புக்கில் கொடுத்துருப்பான். அக்பர் பிறந்ததுல இருந்து இத்தனை வருஷம் உயிர் வாழ்ந்தாரு, இப்படி செத்தாரு, அப்படி செத்தாரு, அதான் கொடுத்துருப்பான். ஆனா அது நமக்கு முக்கியம் கிடையாது. இப்போ அக்பர் டைம்ல நடந்த ஒரு போர், இரண்டாம் பானிபட் போர், அது எந்த வருஷம், இப்படி இது வேணா கேட்கலாமே தவிர சும்மா எல்லா இயரும் கேட்க போறது கிடையாது. எது வரைக்கும் ஐரோப்பிய வருகை கேட்போம். ஐரோப்பிய வருகையிலையும் கொஞ்சம் இயர் படிச்சா போதும். எப்போ காந்தி இந்தியாவுக்குள்ள நுழைகிறாரோ அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய போராட்டங்களுடைய ஒவ்வொரு வருடமும் நமக்கு முக்கியம். கம்பல்சரி மைண்ட்ல ஏற்றிக்கணும். அதுதான் நம்ம டைம் லைன் போட்டு பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் என்னென்ன இன்சிடென்ட் நம்ம புக்கில் தான் மென்ஷன் பண்ணிருக்காங்களோ எல்லாத்தையும் நம்ம கம்பல்சரி படிச்சுதான் ஆகணும். வருடங்களை வந்து நான் சொல்ற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் அதிகமா படிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வருடங்கள் ஒரு சில வருடங்களை முக்கியத்துவம் கொடுத்து படிச்சுக்கோங்க. நான் கிளாஸ்ல போகும்போது அப்படி கண்டினியூ சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கட்டிடங்கள். ஓகேங்களா? கட்டிடங்கள் அதுவும் மெயினா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை பார்த்து வச்சுக்கோங்க. ஃபேமஸான தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளுடைய தஞ்சை பெரிய கோயில் கட்டியது, இது எல்லாரும் கேட்டால் சொல்லிடுவீங்க. ஓகேங்களா? இதே இது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியது யார்? ஓகே, மாமல்லபுரத்துல குடைவரை கோவிலை கட்டியது யார்? நம்மளுடைய சமண கோவில் கோவில்பட்டி இருக்கக்கூடிய குடைவரை கோவில், அந்த கழுகுமலையில் இருக்கக்கூடிய கோவில் சமண கோவிலை கட்டியது யார்? இந்த மாதிரி கோவில் அதை யார் கேட்டுனா அதை வந்து அது என்ன என்ன மத, ஒரு சிலது மதத்தை சேர்ந்தது. மேக்சிமம் ஹிந்து முஸ்லீம், ஹிந்து மதம் முஸ்லீம் மதம் இருக்கும் கட்டிடங்கள் நார்த் இந்தியாவில். தமிழ்நாட்டில் சமணம் ஒரு சிலதாக இருக்கும், அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, கட்டிடம் கட்டிட கலையை பற்றி நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஓகே, இது இல்லாம நம்ம சுதந்திர போராட்டத்துல பேசிக்கா நியூஸ் பேப்பரு, நாளிதழ், யாராவது புக்கு எழுதுனா புக்கோடைய ஆசிரியர், இந்த மாதிரி காங்கிரஸ், காங்கிரஸுடைய மாநாடுகள், இதெல்லாம் பேசிக் பேசிக்காக படிச்சு இதெல்லாம் நீங்க பேசிக்கா பார்த்துட்டீங்க. இந்த மாதிரி இந்த அப்ரோச்சிங்ல நீங்க படிச்சிட்டீங்கன்னா ஒரு மூணு நாலு கொஸ்டின் இதுல இருந்து தான் கவர் ஆகுது. ஓகே, நான் சொன்ன டாப்ல இருந்து தான் கவர் ஆகுது. அதனால அந்த அந்த சீக்வன்ஸை நீங்க படிச்சுக்கோங்க. அது இல்லாம ஹிஸ்டரியை படிக்கும்போது நான் திருப்பி சொல்றேன், நான் சொன்ன மாதிரி தான் ஹிஸ்டரியை படிக்கும்போது ஆழ்ந்து புரிஞ்சு கதையை கேட்டு படிங்க. சும்மா படிக்கிறதுனால ஹிஸ்டரியை ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஹிஸ்டரிங்கிறது பழசு. பழசுன்னா உங்க உங்க ஃபேமிலியில நடந்த கதை மாதிரி நினைச்சுக்கோங்க. சரி, உங்க ஃபேமிலியில ஓகே ஒரு தாத்தா பத்தி பேசுறாங்க, தாத்தாலாம் பார்த்தா சிலோனுக்கு போயிட்டு அவ்வளோ சம்பாரிச்சுடா, நம்ம கூட அவ்வளோ ஏக்கர் கணக்காக நிலம் வாங்கிட்டு போனோம், நிலம் வாங்கி போட்டு போனாருடா, நம்ம குடும்பத்துல அண்ணன் தம்பி சண்டைனால புரிஞ்சு இதெல்லாம் கேட்கும்போது நம்ம குடும்பத்துக்கு அதை கேட்கும்போது நமக்கு இன்ட்ரெஸ்டா இருக்குமா? ஓகே, அப்போ ஒரு காலத்துல தாத்தா சம்பாரிச்சு போட்டு எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா நல்லா இருந்திருப்போம் அப்படின்னு நம்ம யோசிப்போமா? அதே மாதிரி இங்க நடக்கக்கூடிய முகலாயர்கள், டெல்லி சுல்தான், விஜயநகர பேரரசு, இது எல்லாத்தையும் ஒரு கதையா அந்த கதை அந்த இடத்துல நீங்க இருக்கீங்க. ஓகேங்களா, உங்களை சுத்தி அந்த கதை நடக்குது. அப்படி ஆழ்ந்து நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா ஹிஸ்டரி எப்பவுமே மறக்காது. ஓகே, ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் நமக்கு மறக்காது. எப்ப கேட்டாலும் நம்ம சொல்லலாம் இந்த சீக்வன்ஸ்க்கு அப்புறம் இது நடந்தது அப்படின்னு சொல்லி படிச்சுக்கணும். சரிங்களா? ரைட், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேல்யூ ஸ்டடி, எந்த டாபிக் முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த மாதிரி கேள்வி கேட்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்தடுத்து நம்ம முன்னெடுப்புகளாக நிறைய வீடியோக்கள் பார்க்கலாம் ஹிஸ்டரி சம்பந்தமா. உங்களுக்கு சோசியல்ல எந்த எது சார், எனக்கு வந்து சோசியல் வந்து ஜாகிரபியில இது கஷ்டமா இருக்கு, ஹிஸ்டரியில இது பார்த்தீங்கன்னா அந்த டைம் வருடங்களை மனப்பாடம் பண்றது கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி என்ன உங்க சைடுல என்ன இருக்குதோ அதை எனக்கு கமாண்டா நீங்க கொடுங்க. நம்ம சோசியல அடுத்து அடுத்து முக்கியத்துவம் கொடுத்து பிசிக்காக எஃபர்ட் போட்டு நம்ம பண்ணலாம். சரிங்களா? கண்டிப்பா ஏதாவது ரிசல்ட் கொடுப்பீங்க. வேகன்சி எவ்வளோ இருக்குதோ இல்லையோ உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி, அதை மனசுல வச்சுக்கிட்டு வெறித்தனமா படிங்க. கிடைக்காத எதுவுமே கிடையாது, கம்பல்சரி கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருமே கிடைக்கும். சரிங்களா? படித்தால் ஓகே, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.